வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்களில் ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சிகள்லாம் நடக்கிறதுக்கு, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நடக்க இருக்கிறதுனால வருகின்ற ஆண்டு உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருமா, நிதி நிலைமை எப்படி இருக்குது, பொருளாதார நிலைமையெல்லாம் எப்படி இருக்குது, குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி, அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த தனுசு ராசி அன்பர்கள் குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ஒவ்வொருவருடைய மனதுக்கு மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். இவங்களுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு யோகமான ஆண்டாக அந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான கிரக பயிற்சி அப்படின்னு பா பார்க்கப்படக்கூடிய பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த நான்கு பயிற்சிகளும் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படும். அந்த நான்கு பயிற்சிகளும் இந்த ஆண்டில் நடக்க இருக்குது. இதனால் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் உருவாக இருக்குது, இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டில் என்னென்ன விஷயத்தில் சாதகமாக இருக்குது, எந்த விஷயத்தில் இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன செஞ்சால் இவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் வருகின்ற ஆண்டில் நிறைவேறும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் போன ஆண்டில் இருந்த அந்த நிதி நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி மனதில் ஒரு நிம்மதி இல்லாத பதட்டமாக இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த பதட்டம் இந்த ஆண்டில் குறையும். நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் வேலையை மாற்றலாமா வேண்டாமா, இருக்கிற வேலையவே செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான மனக்குழப்பத்தில் இது நாள் வரையிலும் இருந்திருப்பீங்க. வேலையை மாற்றலாம்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மாற்றுங்க, மாற்றக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வேலையில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்குது அப்படின்னா அந்த நெருக்கடியை கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது.
மறுமணம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மறுமணத்திற்காக முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த ஆண்டில் வெற்றியாகும். செலவு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட வீண் விரயமாகாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் விரயத்தை ஏன் நீங்கள் கையில் எடுக்கிறீங்க? சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு ஏதாவது பராமத்து பணிகள்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் அமைச்சு சுபகாரியம் செய்யுங்க. இதெல்லாம் விரைய செலவெல்லாம் கொஞ்சம் வந்துடும். அதனால் சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் இந்த ஆண்டில் கொஞ்சம் சுப விரயம் செய்யுங்க. செஞ்சீங்க அப்படின்னா விரைய செலவு கொஞ்சம் குறையும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக வருகின்ற ஆண்டெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா செலவுகள் நிறைய இருந்தாலும் கூடவுமே அதை கரெக்டாக நீங்கள் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த விரயத்தை ஓரளவுக்கு உங்களால் தடுக்க முடியும். சுப விரயங்களாக மாற்றிக்க முடியும். நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சி இந்த ஆண்டில் இருக்கும். இந்த புத்தாண்டு முழுவதுமே நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு. வீட்டுக்கு தேவையான ஒரு விலை உயர்ந்த பொருளை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. வண்டி வாகனமோ அது வீடோ அல்லது மனையோ நிலமோ ஏதோ ஒன்று வாங்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் அமையும். முயற்சி பண்ணுங்க. நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ ஒரு அத்தியாவசிய பொருள் கூட ஒரு சில தடைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரையிலும் பல கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் மிக சாதகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய மாற்றம் இந்த ஆண்டில் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கடந்த ஓராண்டு காலமாக சின்ன சின்ன நெருக்கடிகள், மன சஞ்சலம், திருமணத்தில் தடை, குழந்தை பேரில் கொஞ்சம் தள்ளி போகிறது, அதே மாதிரி நீங்கள் செய்கிற தொழில்லையும் கூட ஒரு சில தடைகள்லாம் வந்திருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். விரயம் கொஞ்சம் ஆகும், அதை சுப விரயமாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆண்டு நல்ல ஒரு ஆதாயமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய தந்தைக்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம், தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது நல்லது.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் நீண்ட நாளாக முடங்கி கிடந்த உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஏன்னா தொழிலில் தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியின் மூலிமா வேலை சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன முயற்சிகள் எல்லாமே பெரிய அளவு பலன் தரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வேலை பளு கொஞ்சம் குறையும். வேலையில் இருந்த அவப்பேறு நீங்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கடந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கெட்ட பேர்லாம் வந்திருக்கும். அந்த கெட்ட பேர்லாம் நீங்கி இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வேலையில் சின்ன சின்ன இடமாற்றங்கள் வரும். அந்த இடமாற்றங்களை கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சி, உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் செயல்படுவீங்க. அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டு விஷயங்களில் மட்டும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். முதலாவதாக பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட தாய் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய தாய் தந்தைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய அப்பாவோடைய ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன முரண்பாடுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருங்க. அனாவசியமாக வெளியில் போகும்போது கொஞ்சம் வேகமாக போகிறது, அதே மாதிரி இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கிறது, இதெல்லாம் செய்கிறது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய அப்பா அம்மாலாம் ரொம்ப வெளியில் போகும்போது ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அதே மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளை கொஞ்சம் இந்த டைமு தடிமனாக பேசிடுவீங்க. அதனால் அப்பா அம்மா கிட்ட கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். எந்த ஒரு செயல் செய்கிறதா இருந்தாலும் அகல கால் வைக்காமல் கொஞ்சம் சின்ன சின்ன முதலீடுகளை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அகலமாக ஏதாவது பெருசாக சாதிக்கிறேன், பெருசாக முதலீடு பண்ணுறேன், பெருசாக பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சின்ன சின்ன நஷ்டங்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு சின்னதாக முதலீடு போடுங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும். எங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரணும். நிறைய கஷ்டங்கள் தான் இருக்குது. அந்த கஷ்டங்கள்லாம் தீரணும். அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த தனுசு ராசி அன்பர்கள் சஷ்டி, அதுவும் கார கிருத்திகை நாட்களில் முருகனை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. சஷ்டி விரதம் இருந்து கந்த பெருமானை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. முயற்சி செய்கிறதெல்லாம் தடைப்பட்டு நிற்கிது அப்படின்னா அதெல்லாம் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. கந்தனுடைய காலை பிடிங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.